அந்த ஆப்பிளை கையிலே உயர்த்தி சோலோன் கேட்கிறான், இந்த ஆப்பிளில் இருந்து நல்ல ஆப்பிள்களை உருவாக்க முடியுமா என்று கேட்கிறான். ஒரே ஒரு சிறுவன் மட்டும் கையை உயர்த்துகிறான். எனக்கு தெரியும் என்று சொல்கிறான். சொல் என்கிறான் சோலோன். இந்த ஆப்பிளை உடையுங்கள், அதற்குள்ளே விதைகள் இருக்கின்றன, அதை நட்டால் நூறல்ல இருநூறு அல்ல ஒரு லட்சம் ஆப்பிள்கள் கிடைக்கும், மரங்கள் கிடைக்கும் என்று சொல்லுகின்றான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் தான் சாக்ரட்டிஸ். நுண்ணறிவு என்கிற வார்த்தை இன்று பயன்படுத்துவது எளிமையானது. இன்னைக்கு நீங்க செயற்கை நுண்ணறிவு, இயற்கை நுண்ணறிவு என்றெல்லாம் சொல்கிறீர்கள். தமிழன் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற இந்த நுண்ணறிவு சொல்லை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதற்கு இது ஒரு சான்று. அவர் சொல்லுகின்றார், நீங்கள் எவ்வளவு புத்தகம் வாசிக்கிறீர்களோ அவ்வளவுதான் உங்களுடைய நுண்ணறிவு என்று சொல்கிறார். ஆயிரத்தி நானூறு பக்கத்தையும் எப்படியா ரெண்டே நாள்ல படிச்ச? அப்போ விவேகானந்தர் சொல்றாரு, இங்க இருக்கிற மாணவர்களுக்கும் சேர்த்து அருமையான விஷயம் அது. விவேகானந்தர் சொன்னார், நான் விழிகளால் படிக்கவில்லை, மனதால் வாசித்தேன் என்று சொன்னார். சோவியத் யூனியன்ல அவங்க மாஸ்கோல ஒரு பிரம்மாண்ட நூலகம் வச்சிருக்காங்க. நாங்க போயிருக்கேன். அந்த நூலகம் பார்த்தீங்கன்னாக்க பதினேழு மொழிகளின் புத்தகம் கொண்ட நூலகம் அப்படின்னு அங்க ஒரு பெரிய இது போட்டிருக்காங்க. ஆனா நம்ம Sahitya Akademi நூலகம் இருபத்தி நான்கு மொழிகளின் புத்தகங்கள் கொண்ட நூலகமாக டெல்லியிலே விளங்கி கொண்டிருக்கிறது. சார், பசங்கள்கிட்ட பேசும் பொழுது நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். முந்தானத்து திண்டுக்கல்ங்க. இப்ப இந்த பா வடிவ வகுப்பறை அதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பேச்சு பொருளா இருக்கு. பா வடிவ வகுப்பறை பத்தி நீங்க என்னடா நினைக்கிறீங்கன்னு கேட்டான். நான் கேட்டேன் பசங்கள்கிட்ட, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணா. சார், இந்த பசங்கள்கிட்ட இருக்கிற நக்கல் கிண்டல் இருக்குல்ல, அது ஈடுனே கிடையாது. ஒருத்தன் ஏஞ்சான், ஏன் சார் பா மட்டும் மற்ற எழுத்துலாம் கோச்சிக்காது, முதல்ல ஆனால் ஆரம்பிப்போம் சார். ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் வரிசையா ஒரு நாளைக்கு ஒரு வடிவம் கொடுத்தீங்கன்னா அப்படி வகுப்பறையே கலகலன்னு இருக்கும் சார். தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி தனித்த நறுந்தேன் பெய்து எடுத்த சிறு கட்டியினும் இனிக்கின்ற தெள்ளமுதே தாயே செந்தமிழே தாயே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வே நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. தமிழை பாடுகின்ற கவிஞன் செத்ததுண்டோ, தமிழ்கவி பாரதிதான் செத்ததுண்டோ என்று பாடி முழங்கிய தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை என்று முழங்கிய பாரதிதாசனின் மூச்சு காற்று கலக்கும் புதுவையே வணக்கம்.
இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நாங்கள் சிறார் இலக்கியத்துக்கே உண்டான ஜோக்கோட சொல்கிறேன், விழுந்து விழுந்து ஏற்பாடு செய்திருக்கும் மதிப்பிற்குரிய பூபதி சார் அவர்களே, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல் என்று சொல்லி வரும் bharathi ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று முடிக்கிறான். புண்ணியம் கோடி என்பது அதுதான் என்று முடிக்கிறான். ஒரு ஆலயத்தின் பெயரால், மணக்குள விநாயகர் பெயரால் அற்புதமான ஒரு கல்வி ஆலயத்தை கட்டி சிறப்பாக இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தனசேகரன் ஐயா அவர்களின் அற்புத தோழர்களே, அதைவிட சிறப்பாக இன்றைக்கு இந்த அரங்கத்திலே என்னோடு விருது பெற்ற எழுத்தாளர்களும் கருத்தாளர்களும் கூடியிருக்கிறார்கள். இந்த அரங்கத்தில் இங்கே நின்று கொண்டு பார்க்கிற பொழுது இந்த அரங்கத்தின் அற்புதங்களில் ஒன்றாக எதிர்கால பகத்சிங்குகளும் அப்துல் கலாம்களும் சுனிதா வில்லியம்ஸ்களும் இந்த நாட்டை கலக்கி கொண்டிருக்கும் தல தோனி வகைராக்களும் ஒரு அற்புதங்களின் அரசர்களாய் திகழும் வருங்காலத்தினுடைய இளையராஜாக்களும் ரகுமான்களும் எழுத்தாளர்களும் என்னால் பார்க்க முடிகிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சோலோன் என்கிற அறிஞன் கிரேக்கத்தில் சாலைகளிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு முக்கிய சம்பவம். வரலாற்றின் திருப்புமுனை சம்பவங்கள் இப்படித்தான் நடக்கும். அந்த சோலோன் என்கிற அறிஞனுடைய கைகளில் ஒரு அழுகிய ஆப்பிள் இருந்தது. அது அழுகி போய் சொட்டி கொண்டிருந்தது. அந்த ஆப்பிளை கையிலே உயர்த்தி சோலோன் கேட்கிறான், இந்த ஆப்பிளில் இருந்து நல்ல ஆப்பிள்களை உருவாக்க முடியுமா என்று கேட்கிறான். இந்த ஆப்பிளில் இருந்து நல்ல ஆப்பிள்களை உருவாக்க முடியுமா என்று அவன் கேட்கிறான். அப்போது எல்லாரும் சொல்கிறார்கள், இது அழுகிய ஆப்பிள், இதன் பக்கத்தில் நல்ல ஆப்பிளை வைத்தால் அவையும் அழுகிவிடும், எனவே அருகில் எடுத்துச் செல்லாதே என்கிறார்கள். ஒரே ஒரு சிறுவன் மட்டும் கையை உயர்த்துகிறான். எனக்கு தெரியும் என்று சொல்கிறான். சொல் என்கிறான் சோலோன். இந்த ஆப்பிளை உடையுங்கள், அதற்குள்ளே விதைகள் இருக்கின்றன, அதை நட்டால் நூறல்ல இருநூறு அல்ல ஒரு லட்சம் ஆப்பிள்கள் கிடைக்கும், மரங்கள் கிடைக்கும் என்று சொல்லுகின்றான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் தான் சாக்ரடீஸ். சோலோன் சொன்னான், மிக சரியாக சொன்னாய், இந்த விதைகள் தான் புத்தகங்கள் என்று சோலோன் சொன்னான்.
ஒரு புத்தகத்தினுடைய அருமை என்பது சாகித்ய அகாடமியினுடைய உயிர் மூச்சு. அதே காலகட்டத்திலே வாழ்ந்த நம்முடைய ஔவை பிராட்டியார், இரண்டாயிரம் ஆண்டு சோலோன் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் வாழ்ந்த ஔவை பாட்டியார் என்ன சொல்கின்றார்? நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்று சொல்கின்றார். நுண்ணறிவு என்கிற வார்த்தை இன்று பயன்படுத்துவது எளிமையானது. இன்னைக்கு நீங்க செயற்கை நுண்ணறிவு, இயற்கை நுண்ணறிவு என்றெல்லாம் சொல்கிறீர்கள். தமிழன் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற இந்த நுண்ணறிவு சொல்லை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதற்கு இது ஒரு சான்று. அவர் சொல்லுகின்றார், நீங்கள் எவ்வளவு புத்தகம் வாசிக்கிறீர்களோ அவ்வளவுதான் உங்களுடைய நுண்ணறிவு என்று சொல்கிறார். இன்றைய என்னுடைய இந்த நிகழ்ச்சிக்கான தொடக்க உரையை நான் நயனேஸ்வரி காட்கே என்கிற ஒரு அம்மையாருக்கு சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். நயனேஸ்வரி காட்கே நம்மை போல பெரிய எழுத்தாளரோ விஞ்ஞானியோ பெரிய அறிஞரோ அல்ல. அவர் ஒரு செவிலி, ஒரு நர்ஸு. இருபது இருபதாம் ஆண்டு இந்த ஜூலை முப்பத்தொன்னை பற்றி வரிசையாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஜூலை முப்பத்தொன்னு அன்று அவுரங்காபாத் ஆஸ்பத்திரியில ஒரு பிரசவம் நடக்கிறது. அங்க இருக்கிற ஒரு நர்ஸு தான் நயனேஸ்வரி காட்கே. அவருக்கு எதற்காக இன்றைய உரையை சமர்ப்பிக்க வேண்டும் பிறகு சொல்கிறேன். இதே ஜூலை முப்பத்தொன்னு சுவாமி விவேகானந்தர் கனடாவிலே இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு அந்த நாளில் ஒரு ஆங்கிலேய அறிஞர் அவரிடம் வர்றாரு. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆயிரத்தி முந்நூறு பக்கம் இருக்கிற அந்த பிரிட்டானிக்கா என்சைக்ளோபீடியா புக்கை அவர் வச்சிருக்காரு கையில. இந்த புக்கை நானும் படிச்சிட்டு இருக்கேன், ஒரு நாளைக்கு நாலு பக்கத்துக்கு மேல போக மாட்டேங்குதுன்றார். நான் வாசித்து விட்டு தருகிறேன் என்று விவேகானந்தர் வாங்கிக் கொள்கிறார். இரண்டு நாட்கள் கழித்து அந்த அறிஞரை சந்தித்த போது படித்து விட்டேன் என்று திருப்பி தருகிறார். ஆயிரத்தி நானூறு பக்கத்தையுமா? எப்படிப்பா, எதை வேணா கேளுங்கிறார். அருமையான அந்த கட்டுரை நம்முடைய ராமகிருஷ்ண விஜயம் என்கிற இதழில் அவருடைய கட்டுரைகளை எல்லாம் திரும்ப அச்சடிக்கும் பொழுது இடம்பெற்றிருக்கிறது. அந்த வருடத்தில் மிக சிறப்பாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இதே ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டேட் போட்டு தான் அதையும் எழுதியிருக்காரு. அப்போ அவர் கேட்கிறார், எதை வேணா கேட்கலான்ட்டு எதோ பக்கத்துல இருந்தெல்லாம் கேட்கறாங்க. கரெக்டா சொல்லிடுறார் விவேகானந்தர். ஆயிரத்தி நானூறு பக்கத்தையும் எப்படியா ரெண்டே நாள்ல படிச்ச? அப்போ விவேகானந்தர் சொல்றாரு, இங்க இருக்கிற மாணவர்களுக்கும் சேர்த்து அருமையான விஷயம் அது. விவேகானந்தர் சொன்னார், நான் விழிகளால் படிக்கவில்லை, மனதால் வாசித்தேன் என்று சொன்னார். எனவே வாசிப்பு வேறு, படிப்பு வேறு.
படிப்பு என்பது நீங்கள் வாங்கி குவிக்கின்ற பட்டங்கள், மதிப்பெண்கள், உங்களுடைய பாடங்களுக்கு தரப்படுகின்ற முக்கியத்துவங்கள். ஆனால் வாசிப்பு என்பது அது ஒரு தனி அம்சம். இந்த வாசிப்பினுடைய அடிப்படைகளை பற்றி ஒரு புத்தகத்தோடு நான் தொடங்க விரும்புகிறேன். Sahitya Akademi அருமையான பல நூல்களை வெளியிட்டிருக்கிறது. சாகித்ய அகாடமியின் வரலாறை பார்க்கிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பிரிட்டிஷ்காரங்க இருந்த பொழுது வங்காளத்தினுடைய ஏசியாட்டிக் சொசைட்டி என்கிற ஒன்று எப்படியாவது நமக்கென்று இந்தியாவுக்கென்று ஒரு இலக்கிய அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தது. ஆங்கிலேயர் தடுத்தார்கள். அப்போதெல்லாம் கவிதை எழுதினால் கூட சிறைக்குத்தான் செல்லப்பட்டால் தள்ளப்படுவீர்கள். இம்மென்றால் சிறைவாசம் என்று bharathi எழுதியதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதை அடிப்படையாக கொண்டு விடுதலையான கையோடு ஒரு பெரிய அறிஞர் குழு உட்கார்ந்து பேசுகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன், ராஜாஜி, இன்னும் சொல்ல போனால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜேந்திர பிரசாத் இவர்களெல்லாம் உட்கார்ந்து Sahitya Akademi என்கின்ற ஒரு விஷயத்தை நிறுவுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே அதன் தலைவராக ஜவஹர்லால் நேரு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போ நேரு சொன்னார், இதன் தலைவராக ஒரு பிரதமர் என்கிற முறையில் நான் இருக்க மாட்டேன், நானும் ஒரு எழுத்தாளர் என்கிற முறையில் இதிலே நான் அங்கம் வகிக்கிறேன் என்று சொன்னார் நேரு. அத்தோடு நேரு நிறுத்தவில்லை. நேரு குழந்தைகளுக்கான புத்தகங்களை நீங்கள் வெளியிடுவதற்கு ஒப்புக்கொள்கிறீர்களா என்று அந்த அமைப்பை கேட்டார். அப்போது அவர்கள், சரி, நாங்கள் நூறு புத்தகங்கள் வெளியிட்டால் அதிலே இருபது புத்தகங்களாவது குழந்தைகளுக்காக வெளியிடுகிறோம் என்று சொன்னார்கள். Sahitya Akademi ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நேரு உடனடியாக கையொப்பமிடுகிறார். சிறார் இலக்கியம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்த தலைவர்களில் அவரும் ஒருவர். இந்த Sahitya Akademi பிரதமர் முதல் தலைவராக இருந்து தொடங்கிய Sahitya Akademi இருபத்தி நான்கு மொழிகளில் செயல்படுகிறது. இருபத்தி நான்கு மொழிகளில் செயல்படும் சாகித்ய அகாடமியின் தலைமை அலுவலகம் ரவீந்திர பவன் புதுடெல்லியிலே இருக்கிறது. அங்கே மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகம் இருக்கிறது. இந்த சாகித்ய அகாடமியினுடைய இந்த லோகோவை பார்த்தீங்களா? ஒரு கப்பு மாதிரியே இருக்கும், மேல ஒரு ஒரு ஒளி போல இருக்கும், அதிலேயே Sahitya Akademi என்று எழுதப்பட்டிருக்கும். இதை வடிவமைத்து கொடுத்தவர் சத்யஜித் ரே, அற்புதமான வங்காள இயக்குனர், எழுத்தாளர். தலை சிறந்த இந்த அமைப்பு அங்க ஒரு பிரம்மாண்ட நூலகத்தை வைத்திருக்கிறது. என்னைக்காவது டெல்லிக்கு டூர் போனா கண்டிப்பா நாம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று சாகித்ய அகாடமியின் அந்த நூலகம். அங்க வேர்ல்டுல வந்து பல மொழிகளுக்கான நூலகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர். இப்போ நம்ம லைப்ரரியெல்லாம் தமிழ் புக்கு, இங்கிலீஷ் புக்கு தான் இருக்கும். வேற அது மிஞ்சி மிஞ்சி போனால் இருக்காது, ரொம்ப கஷ்டம். ஒரு ஒன்று ரெண்டு ஹிந்தி புக்கு இருக்கலாம், ஏன்னா நம்ம யூனியன் பிரதேசத்தில் இருக்கோம். ஆனால் Sahitya Akademi மட்டுமல்ல, சோவியத் யூனியன்ல அவங்க மாஸ்கோல ஒரு பிரம்மாண்ட நூலகம் வச்சிருக்காங்க. நாங்கள் போயிருக்கேன். அந்த நூலகம் பார்த்தீங்கன்னாக்க பதினேழு மொழிகளின் புத்தகம் கொண்ட நூலகம் அப்படின்னு அங்க ஒரு பெரிய இது போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம Sahitya Akademi நூலகம் இருபத்தி நான்கு மொழிகளின் புத்தகங்கள் கொண்ட நூலகமாக டெல்லியிலே விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அற்புதமான அந்த நூலகத்திற்கு நீங்கள் செல்வதோடு இந்த கல்லூரியில் சாகித்ய அகாடமியின் நூல்களை எல்லாம் வாங்கி வைக்க வேண்டும், அந்த புத்தகங்களை குழந்தைகள் வாசிக்க வேண்டும் என்று நான் முதல்வரை கேட்டுக்கொண்டேன். உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று இப்போதுதான் எனக்கு வாக்களித்தார்கள். அந்த நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையை ஒரு புத்தகம் மாற்றிவிடும். நான் வாசிப்பை அறிமுகம் செய்வதற்காக இந்த தொடக்க உரையை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னா குழந்தைகளினுடைய அடித்தளங்கள் பயங்கரமானவை. எல்லா அறிஞர்களுமே குழந்தையா இருக்கும் பொழுது தான் வாசித்த புத்தகத்தை வைத்துதான் பிற்காலத்தில் அறிஞரானார்கள். நீங்க சார்லஸ் டார்வினை எடுத்துக்கொண்டால் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஜியாலஜிங்கிற ஒரு புக்கை பதினோரு வயசா இருக்கும் பொழுது ஸ்கூல்ல அவருக்கு பரிசா கொடுத்தாங்களாம். அதை வாசித்து தான் பரிணாமவியலை அடைந்தார். சீனிவாச ராமானுஜன் தான் லைஃப்ல அவங்க அம்மா வந்து ஒரு சின்ன மெஸ் வச்சிருக்காங்க. அவ்வளோ ஏழை குடும்பம். அந்த மெஸ்ல உணவு பரிமாறுவது அவருக்கும் வேலை. ஒன்பது வயசு அப்ப அவருக்கு. கும்பகோணத்துல கும்பகோணம் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிற பசங்க அங்க வந்து சாப்பிடுவோம் மதிய உணவு. அப்படி பரமாறிட்டே இருக்கும்போது ஒரு பையன் புக்கை வச்சுட்டு போயிட்டான். தெரியாம வச்சுட்டு போன அந்த புக்கு தான் synopsis of elementary results in pure mathematics. அதை எழுதியவர் ஜிஎஸ் கார். அந்த புக்கை எடுத்து வச்சிட்டு இருந்த ராமானுஜன் அடுத்த ஒரு வாரத்தில் அந்த பையன் திரும்பி வந்து எங்கேயா புக்கு இங்கே வச்சுட்டு போனேன்னு கேட்கறதுக்குள்ள அந்த புக்கில் இருக்கிற எல்லா கணக்கையும் போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு புத்தகம் சீனிவாச ராமானுஜன் வாழ்க்கையை புரட்டி போட்டது. சர் சி வி ராமன் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டு உட்காந்துருக்காரு. அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்க, அப்பா வேலைக்கு போயிட்டாரு. அப்பாவோட அலமாரியில ரொம்ப நாள் அவருக்கு ஆசை அதை திறந்து பார்க்கணும். எதையோ அவர் எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸ்டூல் எடுத்துட்டு வந்து போட்டு, லீவ் இல்லை, யாரும் இல்லை வீட்டில், போட்டா அங்கே ஒரு பெரிய பூட்டு தொங்குது அலமாரியில. வெளியில இருந்து வந்து இவ்வளோ பெரிய கல் எடுத்துட்டு வந்து உடைச்சு பூட்டை உடைச்சாருங்க. உடைத்தவுடன் சர் சி வி ராமன் விஞ்ஞானி ஆகிவிட்டார். கதவை திறந்தா த சென்சேஷன் ஆஃப் டோன் அப்படிங்கிற ஒரு புக்கு ஆறாம் வகுப்பு படிக்கும் சி வி ராமனின் வாழ்க்கையே மாற்றிவிட்டது. ஒரு புத்தகம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும்.
எனவே பாட புத்தகம் மட்டுமே அல்ல, படிப்பு வேறு, வாசிப்பு வேறு. ஒரு கதை குழந்தைங்கள்ட்ட நாங்கள் போய் நிற்கிறோம். சமீபத்தில் சில அனுபவங்கள்ல வந்ததை சொல்றேன். பீர்பால் கதை யார் யாரோ சொல்றான். பீர்பால் நேரா போனா ஒருத்தன் போட்டிக்கு வந்து நிற்கிறான். என்னடா போட்டினா, ஒரு யானையை காமிச்சு அந்த யானையை எடை போடணும். யானையை பீர்பால் எடை போட்டு விட்டால் அவர் அறிவாளி என்று ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்றதான் போட்டி. அக்பர் சொல்லிடுறாரு, நாளை காலையில வந்து யானையோட எடையை நீ சொல்லிடணும், இதெல்லாம் நீ தோத்துட்டேன்னு அர்த்தம்னு சொல்லிடுறாரு. வீட்டுக்கு போய் கவலையோட உட்கார்ந்தாராம் பீர்பால். அப்ப அவருக்கு ஒரு பையன், பதம்நாத்னு பேருங்க, வரலாற்றுல அந்த பையனோட பேர் இருக்கு. இதை ஒரு பையன் கதையா சொன்னதுதான் எனக்கு தெரியும், இந்த கதை எனக்கு தெரியாது. குழந்தைகளோடு உட்கார்ந்துருப்ப ஒவ்வொருத்தன் ஒரு கதையை சொல்றான், ஆனா இந்த கதையை ஒருத்தன் சொல்றான் எடுத்து. சார், பசங்கள்கிட்ட பேசும் பொழுது நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். முந்தானத்து திண்டிக்கல்ங்க. இப்ப இந்த பா வடிவ வகுப்பறை அதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பேச்சு பொருளா இருக்கு. பா வடிவ வகுப்பறை பத்தி நீங்க என்னடா நினைக்கிறீங்கன்னு கேட்டான். நான் கேட்டேன் பசங்கள்கிட்ட, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணா. சார், இந்த பசங்கள்கிட்ட இருக்கிற நக்கல் கிண்டல் இருக்குல்ல, அது ஈடுனே கிடையாது. ஒருத்தன் ஏஞ்சான், ஏன் சார் பா மட்டும் மற்ற எழுத்துலாம் கோச்சிக்காது, முதல்ல ஆனால் ஆரம்பிப்போம் சார். ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் வரிசையா ஒரு நாளைக்கு ஒரு வடிவம் கொடுத்தீங்கன்னா அப்படி வகுப்பறையே கலகலன்னு இருக்கும் சார். இதெல்லாம் வந்து குழந்தைங்களால மட்டும்தான் சிந்திக்க முடியும், உங்களால சிந்திக்க முடியாது. அப்படி ஒரு குறும்புக்கார பசங்க யானையை எப்படி எடை போடுறது? அப்போ அவர் பையன் சொல்லி கொடுக்குறான், என்னப்பா இது கூடவா தெரியாது, வா என் கூட கூட்டு போய் மன்னர் முன்னாடி போய் நிற்கிறாரு. மன்னர்கிட்ட பீபார் சொன்னாராம், என் பையனுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லைன்னு. அவன் எவ்வளவு பெரிய சமாளிப்பாளி பாருங்க. பையன் உன்னை யானையை கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ யோசிக்கிறோம் நம்ம. படகுல யானையை ஏத்திட்டான். படகு தண்ணி எத்தனை தூரம் வருதுங்கிறதுக்கு வெளியில கோடு போட்டான் சார். யானையை இறக்கிட்டான். இறக்கிட்டு அதுல கல்லை அடுக்கிட்டான். அதே அளவுக்கு அந்த கோடு வர வரைக்கும் கல்லை அடுக்கிட்டு அந்த கல்லை எடை போட்டு இதான் யானையின் எடை என்று அந்த பையன் மிக தெளிவாக சொன்ன கதையை சிறுவர்கள் சொல்கிறார்கள். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதுல அந்த போட்டியில நிறைய கதைகள் வந்தது. நம்ம தகுந்த பொய் பொய்ன்னு ஒரு கதை சொன்னான் ஒருத்தன். இதெல்லாம் சுட்டி விகடன் கேம்ப்ல நாங்க அனுபவிச்சது. மு முருகேஷ் நான்லாம் அடிக்கடி இது எங்களுக்கு வேலை தான். நம்ம தகுந்த ஒரு பொய் சொல்லணும், சொன்னா ஆயிரம் பொற்காசுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு மகாராஜா. அந்த காலத்து மகாராஜாக்கெல்லாம் வேலை வெட்டியே கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்றது தானே வேலை. ஒரு எவனா போய் என்னன்னா நீங்க பொய்யை மட்டும் அவர் நம்பி இல்ல இது பொய் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா, நம்ம தகுந்த பொய் இது கிடையாது சொல்லிட்டாருன்னா நீங்க காலி. நீங்க மகாராஜா ரொம்ப ஈஸியா செய்யற வேலை அதானே, எல்லாமே இம்சையரசராக தான் இருந்திருக்கான்.
இந்த பையன் போறான் கடைசியா, உடனே அனுப்புறாங்க, எப்படியா பார்த்து சமாளிப்பான். போன உடனே அந்த பையன் மகாராஜாட்ட, சார் நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். எதுக்குன்னாரு. அதான் நீங்க சொன்னீங்களே அதுக்கு தான். சரி சொல்லு, நீங்க எனக்கு ஆயிரம் பொற்காசு தரணும்ல, அதை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். டேய் பொய் சொல்லாதடா, எப்படா சொன்ன? டேய் இது பொய்டா மண்ண. இப்போ ஒத்துக்கிட்டீங்களா? நான் சொன்னது பொய் தானே, ஆயிரம் பொற்காசு கொடுங்க சார். இதெல்லாம் குழந்தைகளுக்கு மட்டும்தான் தோணும். நீங்க உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சா கூட வராது சார். ஏன்னா நம்ம மூளையெல்லாம் மாறி போச்சு. இந்த மாதிரி ஒரு போட்டி குழந்தைகளுக்கு கதை சொல்ற போட்டி வச்சா யானை எறும்புன்னு ஒரு கதை சார். இது வந்து விவேகானந்தர் வயசு சொன்னார்ல, அதே அஞ்சு வயசு குழந்தை எழுதின கதை. ஒரு யானையும் எறும்பும் ரொம்ப ஃப்ரெண்டா சார். ரெண்டு ஸ்கூட்டர்ல போகுது சார். நீங்க அதெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது. குழந்தைங்க கதையில யார் வேணா எதுல வேணா போவாங்க. போனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். யானைக்கு பலமான அடி, ஆனா எறும்பு தெளிவா இருக்கு. ஏன்னா எறும்பு ஹெல்மெட் போட்டுருந்துச்சு அப்படின்னு அந்த கதை முடியுது. இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு தோன்றக்கூடிய ஒரு அடிப்படைகளை கொண்ட அருமையான ஒரு கதை. அதே இதுல பதினாறு வயசு பையன் ஒருத்தன் ஒரு கதை சொன்னான். அவன் கொஞ்சம் பெரிய பையன். கார்பரேட் அதான் தலைப்புங்க. இந்த பசங்க சார் கவிதை அதை விட பயங்கரமா இருக்கும். லேட்டஸ்டா ரெண்டு கவிதை சார், அப்படியே ஆன் the spot போட்டி நடத்தி பிரைஸ் கொடுத்துருவோம். பள்ளிக்கூடத்தை பத்தி கவிதை எழுதுறான்னா பள்ளிக்கூடம் சூப்பரா ஒருத்தன். அடித்தது மணி, ஆசிரியர் சொன்னார் முடிந்தது பணி, மாணவன் சொன்னான் விட்டது சனி. சார் இதை விட ஸ்கூலை அவனும் விமர்சிக்கவே முடியாது. இதெல்லாம் பாருங்க சார், ஒரு ஏழாம் கிளாஸ் பொண்ணுங்க ரெண்டே வரி தான் எழுதியிருக்குது. முருகா உன் பன்னீர் கை வேண்டும். கவிதையே முடிஞ்சு போச்சுங்க. என்னடான்னு பார்த்தா அப்புறம் தான் தலைப்பை பார்க்குறேன், வீட்டு பாடம். ஒரு வாத்தியார் அத்தனை வீடு பாடம் கொடுத்துக்கிறான். இப்படி குழந்தைங்கள்ட்ட போனாலே இப்ப கார்பரேட்டுங்கிறது கதை. ஒரு இன்டர்வியூ நடக்குது சார். நாலு பேர் வெளியே உட்காந்துருக்கான். ஒருத்த ஃபர்ஸ்ட் உள்ள போறான். இல்ல நாலு பேர் உட்காந்துருக்காங்க. Three plus one is equal to what அப்படின்னு கேட்டான். ஃபோர் கேட் அவுட்ன்ட்டானுங்க. இவன் வெளியே வந்தானே மற்றவங்க கேட்பான்ல, டேய் என்னடா கேட்டாங்க என்னடா கேட்டாங்க, அதானே இன்டர்வியூல சுவாரஸ்யமே. அடுத்த ஒருத்தன் உள்ள போனான். Two plus two is equal to what? Four get அவுட்ன்ட்டான். அடுத்த ஒருத்தன் உள்ள போறான் sir, one plus three is equal to what? ஃபோர்னா get அவுட்ன்ட்டான். கடைசியா ஒருத்தன் போனானா, இவன் எழுதுறான் சார், போய் உட்காந்தான். Two plus two is equal to what? இவன் பதிலே சொல்ல, என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டான். You are appointed.
ஒரு சேல்ஸ்மேனா ஆகணும்னா பேனா கூட அவன் என்ன சொல்றானோ அதை சொல்லி நீ விற்க தெரியணும். இது பேனா இல்ல, இது மயில் இறகுன்னு சொன்னா அது மயில் இறகுன்னு சொல்லி விற்க தெரியணும். அதனாலதான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் சொல்லிடுறேன் சார், கவலைப்படாதீங்க. இதுக்கு வந்து இதுதான் சமயோஜித புத்தின்னு சொல்றோம். சமயோசித புத்தி இதை வந்து படிப்பு படிப்பு கொடுக்காது. இதை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டு அருமையான விஷயங்கள் சமீபத்தில் படிச்சதை சொல்றேன் சார். த கைட் ரன்னர்னு ஒரு கதை சார், Sahitya Akademi வெளியிட்டிருக்கிற இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளுக்குமான ஒரு புக்கில் அது இருக்கு, இந்தியன் children ஃபிக்ஷன். அதுல என் கதையும் ஒண்ணு இருக்கு. ஆனா இது அருமையான கதை சார். காஷ்மீர் சார், தீவிரவாதிகள் தீவிரமா எல்லா ஸ்கூலையும் மூடிட்டாங்க சார், பள்ளிக்கூடம் நடக்கல. அப்போ பட்டா விடக்கூடிய கைட் ஃபெஸ்டிவல் மட்டும் நடக்குது. அந்த ஃபெஸ்டிவல்ல உள்ள போய் பட்டங்கள் எங்க போய் விழுதோ அதெல்லாம் அள்ளின்னு வர்றதுதான் சார் இந்த ரெண்டு பசங்களோட வேலை. அருமையான கதைங்க. அள்ளின்னு வந்து ஒரு ரூம்குள்ள போடுறான். அங்க பார்த்தா ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் தான் அப்துல்லா வாத்தியார். அங்க எதுக்குடா எடுத்து போறான், அந்த கதை முடியும். அந்த பட்டம் எல்லாமே நியூஸ் பேப்பரு அது இது இந்த கட்டிங்ல பண்ணது சார். அதுல இருக்கிறத எடுத்து அவர் வந்து அந்த பட்டத்திலிருந்து அவங்களுக்கு பாடம் நடத்துறாரு சார். வாசிப்பை குழந்தைகள் நிறுத்த மாட்டாங்க என்பதை சொல்லித் தரும் அருமையான கதை. அதே மாதிரிதான் பூங்குழலி ஒரு புக் எழுதியிருக்காங்க இப்ப லேட்டஸ்ட் தேடல் ஒரு புக்கு. அதுல கப்பல்ல போறாங்க குழந்தைங்க, மிகப்பெரிய சாகசம். அந்த கப்பல்ல திடீர்னு அந்த குழந்தைங்க போய் பாக்குறாங்க, ஒரு கூடு, இவ்வளவு பெரிய கூண்டு நிறையா முந்நூறு குரங்கு சார். இந்த குரங்கையெல்லாம் அமெரிக்காவுக்கு எடுத்துக்கொண்டு போய் மருத்துவ பரிசோதனை பண்ண போறான், இந்தியாவில பிடிச்சது. இந்த குழந்தைங்கள்ல கொஞ்சம் பேர் அங்க இருக்கிற குட்டி குரங் குரங்கோட கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அங்க குமாரப்பான்னு ஒருத்தர் இருக்காரு, அசிஸ்டன்ட், அவர் கூட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஃப்ரெண்ட் ஆகி முந்நூறு குரங்கையும் அவர் விடுவிச்சிடுறாரு சார். ஒழிச்சு கட்டுறது தான் அந்த கதை. அதுல முந்நூறு குரங்கை திறந்து விட்டதும் கப்பல்ல நடக்கிற சாகசங்கள் இருக்கு பாருங்க, அருமையா குழந்தைகள் ரசிக்கக்கூடிய வகையில் எழுதப்பட்டுள்ளது. எனவே இன்றைய சிறார் இலக்கியம் என்பது வெறும் குழந்தைங்களுக்கு நம்ம சொன்ன பாட்டி கதைகள் அல்ல, இந்த சமயோசித புத்தியை வர வைக்க வேண்டிய கதைகள். இப்போ நம்ம யாருக்கு அதை அர்ப்பணம் செய்தோமோ அவரிடம் நாம் செல்ல வேண்டும். அவங்க தான் ஏற்கனவே நான் சொன்னேன், நயனேஸ்வரி காட்கே. அந்த ஆஸ்பத்திரியில டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிரசவம் நடக்குது சார். சிசேரியன்ல கட் பண்ணி ரெண்டு குழந்தைய வெளியே எடுத்துட்டாங்க, ட்வின்ஸ். ஆனா பிரசவித்த அந்த அம்மாவினுடைய ரத்தப்போக்கு நிக்கவே இல்லைங்க. போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. டாக்டர்ஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. குழந்தைய தான் காப்பாற்ற முடியும், டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாது, சாரி மதர் அப்படின்ட்டு வெளியே வந்து கை விரிக்கிறாங்க. அப்போ நான் ட்ரை பண்ணவா டாக்டர்னு இந்த அம்மா கேட்குது. இந்த அம்மாவுக்கு ஒரு அறுபது வயசு, வயசான நர்ஸு. சரிம்மா என்ன செய்யணுமோ செய்யுங்க, ரெண்டு குழந்தைங்களையும் என்கிட்ட கொடுங்க, நான் தாய்ப்பால் அருந்த வைக்கிறேன்.
செஞ்சு பார்ப்போங்கிறாங்க. ஏம்மா அந்த அம்மாவே செத்துக்கிட்டு இருக்கு, என்னம்மா நீங்க? செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு கத்துது அந்த அம்மா. போய் தாய்ப்பால் அருந்துவதற்கு ரெண்டு குழந்தைகளையும் எடுத்து சென்று அருந்த வைக்கிறார்கள். அடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரத்தப்போக்கு நின்றுடுச்சு சார். பெரிய அதிசயம் சார். எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. பின் நாட்கள்ல பத்திரிகைக்காரன் கேட்கறான், உங்களுக்கு எப்படி தெரியும்? எத்தனையோ பட்டம் பெற்ற டாக்டருக்கு தெரியல, யாருக்கும் தெரியல, உனக்கு எப்படி தெரியும்? இந்த அம்மா பதில் சொல்லிச்சு, நான் சிறு வயதிலிருந்து புத்தகம் படிப்பவள், எங்க அம்மா எனக்கு கொடுத்த பழக்கம். Sahitya Akademi மகாஸ்வேதா தேவி என்கிற வங்காள எழுத்தாளர் எழுதிய ஆரண்ய அதிகாரம்னு ஒரு நாவல் போட்டிருக்காங்க. அதுல படிச்சேன், காட்டுல ஒரு பெண்மணிக்கு குழந்தை பிறக்கிறது, ரத்தப்போக்கு நிக்கவே இல்லை. அப்போ காட்டுல இருக்கிற ரெண்டு குழந்தைங்க பிறந்த குழந்தையை கொண்டு போய் அவங்க தாய்ப்பால் அருந்த வைக்கிறார்கள், ரத்தம் நின்று விடுகிறது என்று வாசித்தேன் என்று சொல்கிறார். படிப்பு வேறு, வாசிப்பு வேறு. எத்தனையோ டாக்டர்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் வாசிப்பே வெல்லும் என்பதை நினைவுபடுத்த இந்த அரங்கத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். சிறார் இலக்கியம் மனிதநேயமிக்க குழந்தைகளை உருவாக்கவும், சுய சிந்தனை குழந்தைகளை உருவாக்கவும், வருங்கால சுந்தர் பிச்சைகளை உருவாக்கவும், எதிர்காலத்தினுடைய மாபெரும் தலைவர்களை உருவாக்குவதற்கும் நாங்கள் போடுகின்ற விதைகள். எனவே சிறார் இலக்கியத்திற்கு இப்படி ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்த இந்த கல்லூரியையும் சாகித்ய அகாடமியையும் வாழ்த்தி இதை தொடங்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.